வாங்க எங்க அப்பா தாத்தா ஒருத்தர் இல்ல யாரும் இல்லை அம்மா நீ போயிட்டாங்க ஓஹோ வேற ஒன்னும் இல்ல நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னால இந்த கொலுசு கிடந்தது ஒரு வேளை நம்ம பப்பிதா இருக்குமோன்னு எடுத்துட்டு வந்தேன் பாருங்க உங்களுதால நீங்க வச்சுக்கோங்க ஒரு வேளை வேற நான் உடனே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்து தேங்க்ஸ் இது நம்ம எப்போ நல்லா சொல்லுங்க மேடம் இது அவனோடதா தெரியும் என்னம்மா என்ன ஒண்ணும் இல்லா நம்ம பார்த்து பலிய போட்டா சரத்தை கொண்டு வெரி குட் வெரி குட் நீ தான் ஜெண்டி மேன் அடுத்தவங்க பொருள் மேர ஆபப்படப்படாரு நீ எப்பவுமே எனக்கு பதிக்குது சாப்பாடு போடமா கம்க நல்லாரு நல்லாரு நல்லாரு

தேக பயிற்சியிலேயே இருக்கணும் புரியுதா சார் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி சார் நான் தினம் காலையில் ஆறு மணிக்கு உங்க வீட்டுக்கே வந்தேன் சார் எந்த மாதிரியான தேக வந்தாலும் பரவாயில்ல சார் நான் முகம் சொல்லிக்காம செய்வேன் சார் வெரி குட் வெரி குட் அப்போ நாளைக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டா நீ என் வீட்டுக்கு வந்துடுற கட்டாயம் வந்துடுற சார் அதை விட வேற வேலை என்ன சார் எனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டதே இதுக்காக தானே சார்

நீங்க காலையில பொலுசுல்ல அது எங்களுக்கு நினைச்சு எடுத்துட்டேன் மம்மி வந்த பிறகுதான் எங்களுக்கு பெட்டிக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சது தெரியாம எடுப்பதுக்கு பசால் விடுங்க அதனால என்ன ரெண்டு ஒரே மாதிரி இருந்திருக்கும் நீங்க அடையாளம் சரியா வாங்கிருப்பீங்க இதுக்கு போய் சாரி எல்லாம் சொல்லிட்டு உங்ககிட்ட திருப்பி கொடுக்கலாம் நான் வீட்டுக்கு பண்ண நீங்க இல்ல தான் பொருள் கையில groundwater ayudார்Ö மாதிரி அது உங்களுக்கு booster போலீஸ் miserableர் versaயை? base في Hospitalை dürгорயுமbrance Earn 전� Symbo 아 shepherd 가운데 폭 tamanhostanden değil mari dalam mae afraid Tyson te mercado NummerIV linking Camp�아아 ordinate indighed according applied for religiousiso agape incense ganzquesoro goal objetivo fridgeorted responsible Cameron Athlete Orth81 tye di bedroom செய்வாங்க

ரக தாத்தா ரகு தாத்தா ரஹ ரஹ ஹ ரஹ இங்க இருந்து இங்க இருந்து சொல்லு ஹ ஹ ஹ ஹ ஹ சொல்லு ஹ ஹ चल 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 எவ்வளவு இருந்தா

சீர்திட்டத்துக்கு இதுதான்ப்பா நல்ல பழனி சார் உங்களை கெஞ்சி கேட்கற எப்படியாவது ஒரு பிடிச்சிட்டு வாங்க சார் எங்க ப்ளீஸ் சார் எனக்கு ரொம்ப இந்த மாதிரி நேரத்துல நீ உதவி லைஃப்ல உங்களை மறக்கவே மாட்டேன் பெரிய பட்சல்லாம் பேசுற நீ கேட்டு பழகினா மாட்டோம் நான் சொல்ல போகுது போயிட்டு போய் கழுதிய போயிட்டு சும்மா நெய் நெய் நச்சரிக்கா இருக்க பழனிசாமி நம்ம கழுதை வராது அந்த குழந்தைக்கு உடம்பு சூரியமில்லைங்கிறதுக்காக குழந்தை உடம்பு ரெண்டு உயிரா போயிட போகுது உடனே கொண்டு கொடுத்துருந்தா பிளீஸ் இங்க பாருங்க பழனிசாமி உங்களுக்கு அந்த பொண்ணு மேல லவ்வா இருக்கலாம் அதனால அந்த குழந்தை உங்களுக்கு பெருசா இருக்கலாம் எனக்கு என் கழுதை தான் பெருசு பெண் அந்த காதல் இருக்கிற இடத்துல வைத்தியம் பாக்கிறதுக்கு என்ன செலவாகுதோ அதை நான் கொடுத்துறேன்டா

ி பண்டித் பொண்ணு மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா சத்தியமா சொல்றேன் நீ தீんでடா மாட்டே பட் நீ என்ன சொல்றே ஏய் பேத்தி மேல் இருக்க லவ் காபா இத்தளடிய வாங்குறேன் நாளைக்கு உன் பேத்தி மட்டும் என்ன லவ் பண்ணாம போயிட்டா உன்ன கோரவளையே தர்ச்சணும்டா அடடா நீங்க எவ்வளவு வேணாலும் என்ன திட்டுங்க எப்படி வேணாலும் எனக்கு வேலை கொடுங்க அத பத்தி எனக்கு கவலை இல்ல ஆனா உங்க பொண்ணை மட்டும் எனக்கு நீங்க கட்டி கொடுத்துருங்க நீங்களே எனக்கு அத்தையா வரணும் இதுதான் என் லட்சியம் அத்தை